இஸ்லாமை விட்டு வெளியேற்றக்கூடிய நான்காவது காரியம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த நேர்வழியை காட்டிலும் மற்றவர்களுடைய வழிகாட்டல் முழுமையானது, சிறந்தது என்று நம்புவது. இன்னைக்கு நிறைய பேர் இந்த உலகம் மாறி போச்சு, ரசூலுல்லாஹ் சொன்னதெல்லாம் அந்த காலத்துக்கு தான் சரிப்படும், இந்த காலம் சரிப்படாது, அவங்க சொன்னதை விட பல விஷயங்களில் உலகத்தில் பல கலாச்சாரங்கள் பல கொள்கைகளில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் காட்டிய வழிகாட்டலை அதை வந்து குறைச்சும் மற்றவங்களுடையதை உயர்த்தியும் பேசுகிறவங்க, சிறந்ததுன்னு நம்புறவங்க, இது ஒரு குஃப்ரான காரியம். அவர்கள் இயற்றிய சட்டத்தை காட்டிலும் மற்றவர்களின் சட்டங்களை சிறந்ததாக நினைப்பது. இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? எப்படி காஃபிர்கள் ரசூல்லாவுடைய காலத்து ரசூல்லா திருடியவர்களுக்கு கைவெட்டணும்னு தண்டனை நிறைவேற்றினது, கொலைக்கு கொலை, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண்ணுன்னு தண்டனை நிறைவேற்றுவது, இதையெல்லாம் மார்க்கமாக நமக்கு இருக்கு இல்லையா? இதையெல்லாம் வந்து காட்டுமிராண்டி தனம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க காஃபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள். அதே போன்ற தன்மையோடு கொள்கைகளோடு சில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த காலத்துக்கு அதெல்லாம் சரிப்படாது, அதெல்லாம் அந்த காலத்து அரபுகளுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு எழுத்தறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, அதனால அப்போ அந்த மாதிரிலாம் முகமது நபி சொல்லியிருக்காரு, அதே நாம ஏன் பின்பற்றணும், ரசூல்லாவையே இந்த மாதிரி விஷயங்கள் அது சரியில்லைன்னு பேசுகிறவங்க இருக்கிறாங்க. வெளிப்படையாக சிலர் பேசாவிட்டாலும் மனதளவில் அந்த கொள்கையோடு நம்பிக்கையோடு இன்னைக்கு இருக்கிற மற்ற சட்டங்கள், மனிதர்கள் இயற்றிய சட்டங்கள் இருக்குதுல, இயற்றி கொண்டிருக்கிற சட்டங்கள், கோர்ட் போடக்கூடிய ஆர்டர்ஸ், அல்லது பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அவங்க ஒரு விஷயத்தை முடிவு செய்து இது சரி அது தப்புன்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து ஒரு அறிவிப்பு சொல்கிறாங்க, ஒரு பிரகடனம் செய்கிறாங்கன்னா அதை சரின்னு நினைக்கிறது, ஐநா சொல்லியிருக்குது அப்படிங்கிற பேரில் ஒன்று சரின்னு நினைக்கிறது. இந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்கள் தங்கள் வசதிக்கேற்ற மாதிரி மாற்றக்கூடிய சொல்லக்கூடிய சட்டங்களை எல்லாம் அதெல்லாம் அதுதான் சிறந்தது, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கத்தை, அதை ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த ஹிதாயத்தை, அதை ஹுதா நேர்வழியை வழிகாட்டலை மறுக்கிறது, அதில் முழுமை இல்லை, அது குறை உள்ளது அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வரும். அதாவது நபி அவர்களின் சட்டத்தை விட ஷைத்தான்களுடைய சட்டத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது, அதான் மனிதர்களுடைய சட்டங்கள், ஷைத்தான்களுடைய சட்டங்கள். அந்த ஷைத்தான்கள் இஸ்லாமுக்கு மனித சட்டங்களை பரிந்துரைக்கிறார்கள். பாருங்க, இன்னைக்கு இந்த நாளை தான் இஸ்லாமிய சட்டங்களை விமர்சனம் செய்யக்கூடிய காஃபிர்கள் அவங்க என்ன பரப்புரை செய்கிறாங்க, நீங்கள் இதெல்லாம் விட்டுடுங்க, குர்ஆன்ல இந்தந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மாற்றிடுங்க, அதெல்லாம் வேணாம், நீங்கள் நாங்கள் எங்களோட ஒன்றி வந்துடுங்க, எங்களுடைய சட்டங்களோடு எங்களுடைய கலாச்சாரத்தோடு ஒன்றி வாங்க, நீங்கள் ஏன் உங்களுடைய பெண்களுக்கு ஹிஜாப் அணிகிறீங்க, சட்டங்களை மாற்றுங்க, அதெல்லாம் அந்த காலத்து பழைய வழக்கம், இப்போ வந்து ஃபேஷன் வந்துடுச்சு, ஒரு பெண் வந்து தன்னுடைய அழகை காட்டுறதுல என்ன தப்பு, இதெல்லாம் ஆண் பெண் சமத்துவம், ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம்னு ஒன்று இருக்கணும், அப்போ வந்து அதுக்காக பெண் எப்படி வேணாலும் இருக்கலாம் இப்படி இப்படி பல விதமான இந்த உதாரணங்களை நீங்க எடுத்துக்கொண்டே போகலாம். இது எல்லாமே என்னன்னா ஷைத்தான்களுடைய சட்டங்கள். அந்த ஷைத்தான்கள் நம்மை கூப்பிடுறாங்க, எங்க பாதைக்கு வந்துருங்கன்னு. அப்ப இந்த மாதிரியான பாதைக்கு அழைக்க உடனே இந்த மாதிரி முஸ்லீம்களாக முஸ்லீம் குடும்பத்திலிருந்து பிறந்த ஒரு 4 பேர் அதுவும் சரிதானே, என்னை பொறுத்தவரை அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு போறான் பாருங்க, அதை நியாயப்படுத்துறான் பாருங்க, அது சிறந்ததுன்னு வேற நம்புறான் பாருங்க. அவன் அல்லாஹ்விடம் ஒரு காஃபிராக ஆகிவிடுவான், குஃபருக்கு போயிடுறான், அவன் பெரிய குஃபருக்கு போறான், அவனுடைய இஸ்லாம் முறிந்து விடும் என்பது இந்த 4வது சட்டத்தை கொண்டு தெரிந்து கொள்கிறோம்.